செந்தில்நாதன் அவர்களை அழைக்க பாரதி அவர்கள் இப்பொழுது அழைப்பார் தேசியத்திற்கென்று உள்ள அடிப்படை காரணிகளான ஓர் மொழி பேசுகின்ற மக்கள் ஒரே வாழ்வியல் அறநெறி வழிகள் ஒரே பண்பாடு கலாச்சார நெறிமுறைகள் என்று தேசியத்திற்கு தேவையான அனைத்து காரணிகளையும் தன்னகத்தே கொண்டு விளங்குவது தமிழ் தேசியம் மட்டுமே என்று அறியலாம் என குறிப்பிட்டு தமிழ் மண்ணில் நிகழ்ந்த வரலாற்று பதிவினை தொகுத்து தந்து தமிழ் தேசியம் நிகழ்த்தி வரும் போர் தமிழ் தேசியம் நிகழ்த்தி வரும் போர் என்ற தலைப்பில் எழுதியுள்ள இவரது கட்டுரை இந்த நூல் தொகுப்பில் வெளியிடப்பட்டுள்ளது வேதியல் துறையில் ஆய்வு முனைவர் பட்டம் பெற்ற இவர் தன்னுடைய ஆய்வின் வெளிப்பாடுகளாக பதினெட்டு ஆய்வு கட்டுரைகளை சர்வதேச முகாமில் வெளியிட்டு இருக்கிறார் வீரத்தமிழர் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் தமிழ் திரு செந்தில்நாதன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம் தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி என்கின்ற இந்த காலத்திற்கு தேவையான ஒரு புத்தகத்தை ஆக்கி அருளிய தொகுத்து வழங்கிய என் உயிர் அண்ணன் பாலமுரளிவர்மனுக்கு முதல்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் உண்மையில் இந்த பணி இந்த பணி எப்ப தொடங்கினுச்சுன்னா போன வருஷம் புத்தக கண்காட்சி நடந்து கொண்டிருந்த பொழுது அண்ணன் பாலமுரளிவர்மன் அவர்கள் ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தாங்க வீரப்பன் பெயரால் மனித வேட்டை அதையும் டிஸ்கவரி புக் பேலஸ் தான் வெளியிட்டிருந்தது அந்த புத்தகம் போய்கொண்டிருக்கும் பொழுதே தம்பி அடுத்த வருடம் இதைவிட ஒரு அருமையான காலத்திற்கு தேவையான ஒரு புத்தகம் வரப்போகிறது என்று சொல்லி ஒரு வருடமாக எனக்கு தெரிந்து ஒரு வருடமாக இந்த புத்தகத்திற்கான தேவையையும் கட்டுரைக்கான சேகரிப்பையும் அந்த செய்திருக்கிறார் அதற்காகவே தமிழ் தேசியர்கள் அண்ணன் பாலமுரளிவர்மன் அவர்களை வாழ்த்த வேண்டும் இரண்டாவதாக டிஸ்கவரி புக் பேலஸ் முதன் முதலாக ஐயா மாசோ விக்டர் அவர்களும் நானும் தான் அந்த இதுக்கு போயிருந்தோம் நா எங்க ரெண்டு பேருக்கும் முதல் இது யாத்திசை யாத்திசைங்கிற ஒரு படத்தினுடைய பாராட்டு நிகழ்வு வந்து அவருடைய டிஸ்கவரி புக் பேலஸ்ல வச்சிருந்தாங்க பிரபஞ்சன் அரங்கத்துல அப்ப நானும் போயிருந்தேன் ஐயா கூட போயிருந்தேன் போகும்போது எனக்கு ஒரு சிந்தனை இருந்தது டிஸ்கவரி புக் பேலஸ் என்னது பேலஸ் அரண்மனையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை இருந்தது உண்மையிலேயே அந்த பதிப்பகத்தை பார்த்த பிறகு நான் எனது ஏற்ற ஒரு பதிப்பகமாக அது இருந்தது எங்கு திரும்பினாலும் புத்தகங்கள் எங்கு திரும்பினாலும் அது போன்ற ஒரு ஒரு அது அந்த அந்த தோற்றமே அரண்மனை மாறி இருந்தது அந்த வகையில இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி என்று ஒரு ஒரு தொகுக்கலாம் அவர் தொகுக்கும் பொழுது தொகுப்பாசிரியருக்கு மாதிரியான கருத்துக்களை தாங்க வேண்டும் என்ன மாதிரி என்ற ஒரு சுதந்திரத்தை கொடுத்து இதை பாலமுரளிவர்மன் அவர்களுக்கு தொகுப்பதற்கு எல்லா வழிவகையும் செய்த அண்ணன் டிஸ்கவரி புக் பேலஸ் அவர்களினுடைய உரிமையாளர் வேடியப்பனுக்கு ஒட்டுமொத்த தேசியர்களின் சார்பாக என்னுடைய வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டிருக்க அதே போல இந்த அரங்கம் இருக்கு இல்லையா இந்த அரங்கம் எங்களுக்கு ஒரு கனவு அரங்கம் சரியாக இரண்டாயிரத்தி பதினாறு அண்ணன் சீமான் அந்த வீட்டுக்கு பொங்கல் நிகழ்ச்சிக்கு போயிட்டு திரும்ப அவர் வீட்டுல பொங்கல் நிகழ்ச்சி அங்க போயிட்டு நானு அண்ணன் மணிசுந்தில் அண்ணன் பாக்கியராஜன் தம்பி திருவன் செல்வமணி இடும்பவனம் கார்த்திக் எல்லாம் கூட்டா ஒரு இடத்துக்கு கிளம்புறோம் அப்ப அண்ணன் சீமான் வந்து எங்கப்பா போறீங்க அப்படின்னாங்க இது மாதிரி பெப்பாசி புத்தக கண்காட்சிக்கு போறங்க இந்த புத்தகம் எல்லாம் வாங்க போறாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்போ அண்ணன் இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசு கொடுத்து இதுக்கெல்லாம் புத்தகத்தை வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க அப்பதான் முத முதல்ல இந்த புப்பாசி நூலகத்துக்கு நான் என்ட்ரி ஆனது முதல்ல வந்தது புத்தக கண்காட்சியில புத்தகத்தை எல்லாம் பெற்றுட்டு வந்து வெளியில நின்று தேநீர் குடிச்சிட்டு நானும் பாக்கியராஜ் மணி எல்லாம் பேசிட்டு இருந்தப்ப இந்த மேடையில் தமிழ் தேசியத்திற்கென்று ஒரு புத்தகத்தை வெளியிட்டு அதுல எங்க லண்டன் சீமானவர்கள் பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு நாங்கள் எட்டு வருடத்திற்கு முன்னதாக பேசிக் கொண்டிருந்தோம் அந்த கனவை நனவாக்கிய பெப்பாசியினுடைய தலைவர் அவர்களுக்கு தட்டுமொத்த தமிழ்தேசியரின் சார்பாக நாங்க நன்றி கடன் பட்டிருக்கிறோம் இந்த புத்தகத்தை இந்த புத்தகத்தை நீங்க பெருசா ஆய்வு அட்டைப்படத்துல ஒரு கருத்து இருக்கு ஒட்டுமொத்த இந்திய தேசியத்தில் இருக்கின்ற தேசிய மொழி வழி இனங்களினுடைய விடுதலை எப்படி சாத்தியப்படும் என்று காலஞ்சின்ற நமது இனத்தினுடைய அடையாளமாக இருக்கின்ற ஒரு அடையாளமாக இருக்கின்ற தோழர் தமிழரசன் அவர்களுடைய கட்டுரையிலிருந்து ஒரு முத்தாய்ப்பான வரிய வந்து நள்ளிரவுல வந்து வீட்டு கதவை தட்டும் பொழுது நான் தான் திற நள்ளிரவுல வந்து வீட்டு கதவை தட்டும் பொழுது நான் தான் திறந்தேன் அவர் முகத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப பசியோட இருந்ததா எனக்கு தோணுச்சு சாப்பிடுறீங்களா சாப்பிடுறதுக்கு அந்த நேரத்துல என்ன இரவு பத்து மணிக்கு மேல நம்ம கிராமத்துல சோத்துல தண்ணியை ஊத்திட்டு தூயிருவோம் தண்ணி ஊத்தியாச்சு நீங்க எப்படி சாப்பிடுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு தண்ணி சேரா இருந்தாலும் பரவாயில்ல நான் சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு முடிச்ச பிறகு தோழர் தமிழரசன் எனக்கு ஒரு நூறு ரூபாய் உங்களால கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டதா அவர் கொடுத்ததா அதன் பிறகு என்ன வந்து இந்த ஊர்ல வந்து இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொன்ன பிறகு ஐயா மோசலோ விக்டர் அவர்கள் தன்னுடைய அப்படின்னு சொன்ன பிறகு ஐயா மோசலோ விட்டர் அவர்கள் தன்னுடைய வாகனத்தில் அழைத்து கொண்டு அவர் இந்த ஊர்ல விட்டேன் அப்படின்னு சொன்னார் ஏன் இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன் அப்படின்னு சொன்னா தமிழ் இனத்திற்காக தமிழ் தேசியத்திற்காக உழைக்கிறவர்கள் பாடுபடுகிறவர்களுக்கு வறுமையும் கொடுமையும் புதிதல்ல அதையெல்லாம் தாண்டிதான் அவர்கள் இந்த சாதனையை நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்பதற்காக அடுத்து இந்த மேடைங்கிறது வந்து இப்ப என்னை அறிமுகப்படுத்தும் பொழுது சொன்னாங்க இல்லையா பதினெட்டு ஆய்வு கட்டுரைகள் வெளிநாட்டு பயணம் எனக்கு அதுல எல்லாம் ஒரு பெரிய மாச்சரியமே இல்லை பெரிய ஆச்சரியமா எனக்கு தெரியல ஆனால் இந்த மேடையில் இந்த புத்தகத்தில் இந்த தமிழ் பெரும் ஆளுமைகள் முன்னாடி ஒரு கட்டுரை அந்த கட்டுரை வருகின்ற ஒரு புத்தகம் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்கின்ற ஒரு ஒரு மனிதனாக ஒரு தமிழ் தேசியனாக நான் மிகப்பெரிய பாக்கியவானாக கருதுகிறேன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பக்கம் தோழர் தமிழரசன் முத முதல்ல அங்கன் சீமான் அவர்களை நாயா நெருங்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதாவது தலைவர் தேசிய தலைவரை பார்க்கணுங்கிறது எல்லாருக்குமே உங்க உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய விருப்பமா இருக்கும் அண்ணன் பார்த்துட்டு வந்துட்டாங்க வந்த பிறகு சீமானை எதற்கு நெருங்க வேண்டும் அவருடைய கைப்பட வேண்டும் நான் நினைச்சது என்னன்னா தேசிய தலைவரின் கரத்தை பற்றிய ஒரு கை அந்த கையை தொட்டுவிட்டாவது வந்துவிட வேண்டும் என்றுதான் நான் நாம தமிழர் கட்சியில வந்தேன் அப்ப இது போன்ற பெரிய ஆளுமைகள் நிரம்புகின்ற இந்த மேடையில் எனக்கு ஒரு வாய்ப்பை அளித்த இந்த தொகுப்பாசிரியருக்கும் இந்த வெளியீட்டாளருக்கும் இந்த தெப்பாசி நிறுவனத்திற்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொண்டு இந்த புத்தகம் உள்ள இதே போல இன்னும் பல நூறு தமிழ் தேசிய புத்தகங்கள் இந்த அரங்கில் வெளியிடப்படும் என்று வெளியாக வேண்டும் என்ற விருப்பத்தையும் பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறிய அமர்கிறேன் நன்றி வணக்கம் பேராசிரியர் அவர்களுக்கு நன்றி